Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்மளுக்கு இப்போ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் வந்து காலையில் எடுத்துக்கோங்க, ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. வெயிலுக்கு தகுந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம முதல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு சோளத்தில் செஞ்ச ரவை எடுத்துருக்கேங்க. இது வந்து வீட்டிலே செஞ்சதாக. இந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக இதை வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறி வரட்டுங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் ரவை அளந்தெடுத்தீங்களோ அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ரவையை வந்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு வெள்ளைச்சோளத்தில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, நார்ச்சத்து எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. கால்சியம் இது கூட இருக்குங்க. இதை வந்து நம்ம அடிக்கொருக்கா உணவில் சேர்த்துக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம வெள்ளைச்சோளத்தை வந்து அப்படியே சாப்பிட முடியாதுங்க. அது அது வந்து அதிகமாக பிடிக்காது யாருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து நார்மல் ரவை மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சுடு தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் கலந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா தயிர் தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து தயிர் எடுத்து இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய், இஞ்சி சின்ன துண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையில கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு இது கூட சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இடையில இடையில கடிப்படும்போது நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா தாளிச்சிட்டு நம்ம வந்து தயிரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கடைசியாக கொஞ்சமாக பொடியை கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இது வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது ரெசிபி பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான ராகி கூழ் ரெசிபி தாங்க. சம்மர் ஸ்பெஷல்னால் கண்டிப்பாக ராகி கூழ் எல்லாமே இருக்காது. இப்போ வாங்க நம்ம இதை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து மண்பானையில் செய்கிறேங்க. நீங்கள் வந்து நான்ஸ்டிக்காக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ஒட்டாமல் ஈஸியாக கிடச்சிரும். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து கட்டிகள் இல்லாமல் முதல்ல நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்புக்கு மாற்றிக்கலாங்க. இதை வந்து நீங்கள் வந்து குறைந்த தீயிலேயே வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா கட்டிப்பட்டுரும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நான்ஸ்டிக்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒட்டாமல் கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கெட்டியாயிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம மூடி போட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மாவு வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இன்னுமே நம்மளுக்கு நல்லா கெட்டியாயிருச்சு. நம்மளுக்கு வந்து எண்பது சதவீத அளவுக்கு நல்லா கெட்டியாயிரணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ இதை நம்ம எடுத்துகிட்டு நம்ம வந்து வேறொரு இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நீங்கள் உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி கையில் தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. நம்ம ராகி களிக்கு இன்னுமே நல்லா கெட்டியாக வர வரைக்கும் இன்னும் கிளறி எடுக்கணுங்க. கூழுக்கு வந்து அந்தளவுக்கு நம்மளுக்கு தேவைப்படாது. ஒரு எண்பது சதவீத அளவுக்கு நல்லா வந்து கலந்து கெட்டியாகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டால் போதும். இப்போ தண்ணியில் நனைச்சி நனைச்சி நீங்கள் உருண்டை பிடிச்சி போட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ஊற வச்சுட்டு செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த மாதிரி நம்ம ஊற வச்சுட்டு குடிக்கும்போது. இப்போ இதை வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நம்ம அப்படியே விட்டுறலாங்க. இப்போ நான் வந்து ஒரு ஏழு மணி நேரம் அப்படியே விட்டுட்டேன். இப்போ இதை நம்ம எடுத்து நல்லா கரைச்சிக்கலாங்க, கட்டிகள் இல்லாமல். இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்குங்க. இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நீங்கள் கையில் கரைக்கலன்னா மிக்சியில் கூட போட்டு ரெண்டு சுற்று விட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு கரைஞ்சி வந்துடும். இப்போ நான் அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்துருக்கேங்க. இது வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இது கூட நீங்கள் இஞ்சி வேணுனாலும் கொஞ்சமாக துருவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நம்ம கலந்து விட்டு பரிமாறிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சமயத்துக்கு ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் ஒரு ரெசிபி நம்மளுக்கு வந்து வெயிலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.